சென்னை முகப்பேர் மேற்கில் செயல்பட்டு வரும் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு அடிப்படை வசதிகள் எதுவும் செய்து தரப்படவில்லை என்று மாணவர்களின் பெற்றோர்கள் தற்போது போராட்டம் நடத்தி வருகின்றனர். அதாவது மாணவர்களுக்கு குடிப்பதற்கான குடிநீர் இல்லை, கழிவறைகள் சுத்தமாக இல்லை, அங்கு அந்த கழிவறைகளை உபயோகப்படுத்தவில்லை என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பள்ளியில் பயிலும் மாணவர்களின் பெற்றோர்கள் பள்ளியின் முன்பு தங்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த புகார்கள் குறித்து அரசு தரப்பில் அதிகாரிகளிடம் பல கட்ட புகார்கள் தெரிவித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் பெற்றோர்கள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர், அதாவது சாந்தி என்பவர், இந்த பள்ளிக்கு செய்ய வேண்டிய எந்த ஒரு நல்ல அடிப்படை வசதிகளையும் வந்து செய்து தருவதற்கு மறுக்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் பெற்றோர்கள் இது குறித்து கேட்டால் அவர்களுக்கு தகுந்த பதில் எதுவும் அளிக்காமல் அவர் தட்டி கழித்து வருவதாகவும் இவர்கள் புகார் தெரிவித்து வருகின்றனர். இது போன்ற பல பிரச்சனைகளை முன்வைத்து மாணவர்களின் பெற்றோர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களின் முக்கியமான கோரிக்கையே மாணவிகள் மாணவர்கள் குடிப்பதற்கு சுத்தமான தண்ணீர் இல்லை, கழிவறைகள் சுத்தமாக இல்லை என்பன உள்ளிட்டது அவர்களின் கோரிக்கையாக உள்ளது.